சென்னை மாநகர பகுதியில் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் எண்ணூரில் இருந்து பூஞ்சேரி வரை சுமார் 65 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடலுக்கு மேலே மெகா பாலம் அமைக்கும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த உள்ளது. தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வரும் நிலையில் சாலை மார்க்கமாக செல்வோர் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். என்னதான் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் பொதுமக்களுக்கு பெரிய அளவில் உதவியாக இருந்தாலும் அதிகரித்து வரும் மக்கள் தொகை நெருக்கத்தால் பல்வேறு இன்னல்கள் விதவிதமாக உருவெடுத்து வருகின்றன. இதனை கருத்தில் கொண்டு சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் புது முயற்சியாக கடல் மேம்பால திட்டங்களை செயல்படுத்த அரசு முடிவெடுத்துள்ளது. அதன்படி சுமார் 27,600 கோடி ரூபாய் செலவில் கடல்வழி மேம்பாலம் அமைக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்து சட்டமன்றத்தில் இந்த திட்டத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு ஏப்ரல் மாதம் அறிவித்தார். தொடர்ந்து இந்த திட்டத்திற்கான விரிவான சாத்தியக்கூறு அறிக்கை தற்போது தயாரிக்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை இந்த திட்டம் ஒப்புதல் பெற்று கட்டமைக்கப்பட்டால் தற்போது 21.8 கிலோமீட்டர் நீளமுள்ள மும்பை டிரான்ஸ் ஹார்பர் லிங்க் பாலத்தை விட இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம் என்ற சாதனையை சென்னை மெகா பாலம் படைக்கும். இந்த புதிய கடல் பாலம் திருவான்மியூரில் இருந்து மாமல்லபுரம் வரையிலான கிழக்கு கடற்கரை சாலையின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நகரின் பல பகுதிகளிலும் இதன் மூலம் போக்குவரத்து நெரிசல் பரவலாக குறைய வாய்ப்புள்ளது. இந்த திட்டத்தின் மிகப்பெரிய சாதகங்களில் ஒன்று இது கடலுக்கு மேலே அமைக்கப்பட இருப்பதுதான். குடியிருப்பு பகுதிகள் வழியாக பாலம் செல்லாததால் நிலம் கையகப்படுத்துதலின் தேவை குறைவாக இருக்கும். இதன் விளைவாக உள்ளூர் சமூகங்களின் எதிர்ப்பு பெருமளவில் குறையும். ஏற்கனவே சென்னை எல்லை சாலை திட்டத்தின் மூலமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களை இணைக்கும் விதமாக சாலைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி மாமல்லபுரம், சிங்கப்பெருமாள் கோவில், தச்சூர், தண்டலம் மற்றும் எண்ணூர் வரையிலான சாலைகள் இணைக்கப்பட உள்ளன. இது இந்தியாவில் மிக முக்கியமான சாலை திட்டமாக பார்க்கப்படும் நிலையில் எண்ணூரில் இருந்து பூஞ்சேரி வரை கடலுக்கு மேலே மெகா பாலம் அமைக்கும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த உள்ளது. இந்த சாலைக்கு ECR கடல்வழிச்சாலை என தற்காலிகமாக பெயரிடப்பட்டுள்ள நிலையில் 3 கட்டங்களாக இந்த திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல் கட்டமாக 5,400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி கலங்கரை விளக்கம் முதல் கொட்டிவாக்கம் வரை பாலம் கட்டப்படலாம். பின்னர் இது வடக்கு நோக்கி எண்ணூர் வரையிலும் தெற்கு நோக்கி பூஞ்சேரி வரையிலும் நீட்டிக்கப்படலாம். இந்த கடல் பாலம் எண்ணூரை பூஞ்சேரியுடன் இணைக்கும் 133 கிலோமீட்டர் நீளமுள்ள சென்னை வெளிவட்ட சாலைக்கு உறுதுணையாக இருக்கும். மேலும் இந்த பாலம் கோயம்பேடு முதல் நேப்பியர் பாலம் இடையே உள்ள தூரம் மட்டும் இரட்டை அடுக்கு பாலமாக அமைக்கப்பட்டு 20.6 கிலோமீட்டர் தூர பாலத்தில் மொத்தம் 7 என்ட்ரி மற்றும் 7 எக்ஸிட் வைக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கடல் மேல் மெகா பாலம் திட்டம் சென்னையின் போக்குவரத்து பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மேலும் இத்தகைய கடல் மேல் பாலங்கள் இயற்கை எழிலை மேம்படுத்துவதுடன் சுற்றுலாவையும் ஊக்குவிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.